இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியான வீடியோ தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா என்னோட ஆறாவது வார வெற்றிலை தீப வழிபாடு தான். நான் நினச்சே பார்க்கலங்க. கண்டிப்பாக எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் நான் ஒரு ஆறு வாரம் வீட்டில் விளக்கு போடுறதே பெரிய விஷயம். அதுவும் நம்ம லேடிஸ்க்கு கண்டிப்பாக ரொம்ப பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம கோவில் போய் போயிட்டு நம்ம ஆறு வாரம் ஒரு வெற்றிலை தீபம் போடுறோன்னா அப்போ யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக அதுக்கு கந்தனோட அருள் இல்லாமல் கண்டிப்பாக என்னால் முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. நான் நினச்சி பார்க்கல. நான் இது வந்து ஆறாவது வாரம் வெற்றிலை தீபம் வந்து திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் தான் போட்டேன். இது நான் சும்மா போடக்கூடாது, நான் நினச்சி பார்க்கல. நம்ம திடீர்னு ஒரு ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் நம்மளுக்கு ஆறு வாரம் எந்த தடங்களும் இல்லாமல் நம்ம போய் விளக்கு போட்டிருக்கோம். அதனால ஆறாவது வாரம் நம்ம போட்டு முடிக்க சொல்ல ஏதாச்சும் ஒரு பிரசாதம் கோவிலில் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை கிலோ அளவுக்கு பிரிஞ்சு செஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு ரவையை போட்டு கேசரி செஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக ஓரளவுக்கு நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னதானம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்ல நாங்கள் நாங்கள் வந்து ரொம்ப காலையிலேயே கிளம்புனதுனால எதுவுமே சாப்பிடலாம் இல்லை. நான் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுவேன். காலையிலேயே வேல் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே நான் வெற்றிலை தீபம் போட்டுருவேன். அது ரெகுலராக பண்ணுறது நான். அதுவும் எனக்கு நிறுத்தாமல் தொடர்ந்து நான் போட்டுட்டு தான் இருக்கேன். அது வந்து வேண்டுதல்லாம் கிடையாதுங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நான் செய்கிறேன். அதனால அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு நாங்கள் கோயில் போயிட்டோம். ரொம்ப காலையிலேயே கிளம்புனதுனால நாங்கள் சாப்பிடலை. சாமி கும்பிடாம இருந்தால் நான் சாப்பிட்ருக்க மாட்டேன். நம்ம வீட்டில் காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டோம் இல்லைங்களா, அதனால எந்த விரதமும் இல்லை. நாங்கள் போயிட்டு காலையிலேயே மார்னிங் டிஃபன் ஒரு ஹோட்டலில் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு அப்படியே குளத்தங்கரைக்கு வந்தாச்சு. குளத்தாண்டை வந்துட்டு காலெல்லாம் நம்ம அல காலை அலும்பணும் இல்லைங்களா, அலும்பிட்டு தண்ணியெல்லாம் தலையில் தெளிச்சிக்கிட்டு கோவிலுக்கு போயாச்சு. இத்தனை வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ் இருந்தது. இன்னைக்கு ரஷ் இல்லைங்க. இன்னைக்கு ரஷ் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம், கண்டிப்பாக முருகருக்கும் தேவி யானை அம்மாவுக்கும் திருமணன்றதுனால கண்டிப்பாக அன்னைக்கு தான் நிறைய ஜனம் வருவாங்க. இன்னைக்கு அதனால கொஞ்சம் ஜனம் கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் எப்பயும் போல் அர்ச்சனை தட்டு வாங்கியாச்சு. நான் ரெகுலராக அர்ச்சனை தட்டு பண்ணலைங்க. ஸ்டார்டிங் பண்ண அதே போல் முடிக்க சொல்ல பண்ணேன். சரி ரெகுலராக எதுக்கு அப்படின்ட்டு நான் பண்ணலை, பூ மட்டும் தான் வாங்கிட்டு போவேன். ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வாரம் போட சொல்ல பண்ணேன், அதே போல் லாஸ்ட் வாரமும் அர்ச்சனைலாம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம எப்பயும் போல வெற்றிலை தீபம் போட்டாச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிஜமாவே ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா தொடர்ந்து ஆறு வாரம் இருந்தது எனக்கு தெரிஞ்சு அது பெரிய விஷயம் தான். ஏன்னா ரெகுலராக லேடிஸால் ஆறு வாரம் போட முடியாது. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தடங்கள் வரும், இயற்கையான சூழ்நிலையாவது ஒரு தடங்கள் வந்துடும். ஆனால் என்னோட சூழ்நிலை நிஜமாவே சொல்கிறேன், கடவுள் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தார். வீட்லேயே எல்லாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அழகாக ஆறு வாரம் போயிட்டு சூப்பராக விளக்கு போட்டு வந்தாச்சு. இந்த ஆறாவது வாரம் ரொம்ப சந்தோஷமாக போய் போட்டு வந்தோம். அப்படியே எல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கு ஒரு அர்ச்சனையும் கொடுத்தாச்சு. அர்ச்சனை கொடுத்துட்டு பிரசாதம்லாம் கொடி அந்த கொடிமரம் இருக்கு இல்லையா, அங்கே வச்சு தீபாராதனை காமிச்சிட்டு வெளியே வந்து நாங்கள் பிரசாதம் அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப பெரிய லெவல்லலாம் எதுவும் இல்லைங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அன்னதானம் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன், பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். உங்களாலேயும் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெருசான ஒரு பிஸ்கெட் பாக்கெட் இல்லைன்னா இந்த இந்த வெயிலுக்கு தண்ணி பாட்டிலாச்சும் கொடுங்க. இந்த தண்ணி பாட்டிலும் எடுத்துகிட்டு போனேன். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதமும் ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்தோம். அப்புறம் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணு பேர் சேர்ந்து எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். இந்த வாரம் நாங்கள் ஆறாவது வாரம் விளக்கு போட்டதில் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோட சாமியை பார்த்தோம். சாமியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு வாங்க.